நண்பர்களே, இறை நம்பிக்கையின்படி லட்சுமி தேவி செல்வத்தின் கடவுளாக கருதப்படுகிறார். ஒரு வீட்டில் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் இருந்தால் அந்த வீட்டில் செல்வம், அதிர்ஷ்டம் மற்றும் மகிழ்ச்சி நிரம்பி வழியும் என்பது நம்பிக்கை. சிலரது வீட்டில் எப்பொழுதும் செல்வம் நிலைத்திருக்கும், சிலரது வீட்டில் வறுமை தாண்டவமாடும். இன்றைய வீடியோவில் என்ன காரணத்திற்காக மனித வாழ்க்கையில் வறுமை நிலை ஏற்படுகிறது என்பதை பற்றி தான் காணவிருக்கின்றோம். நண்பர்களே, ஒரு சமயம் கருடதேவன் பகவான் கிருஷ்ணரை தரிசிக்க துவாரகைக்கு செல்கின்றார். கிருஷ்ணரை வணங்கிய கருடதேவன், கடவுளே, என் மனதில் எழும் மூன்று கேள்விகளுக்கான பதிலை தெரிந்து கொள்ளவே நான் உங்களிடம் வந்திருக்கிறேன். தயவு செய்து என் கேள்விகளுக்கு தெளிவான விளக்கம் தர முடியுமா என்று கேட்டார். இதை கேட்ட பகவான் கிருஷ்ணர், கருடதேவா, உன் மனதில் என்ன குழப்பமாக இருந்தாலும் தயங்காமல் என்னிடம் கேள், உன் கேள்விகளுக்கு நான் கண்டிப்பாக பதில் தருவேன் என்று சொன்னார். கருடதேவன் மனதை சிறிது ஒருமைப்படுத்தி, ஆண்டவரே, மனிதனின் வாழ்வில் வறுமை நிலை வருவதற்கான காரணம் என்ன? நாம் என்ன பாவங்களை செய்தால் மகாலட்சுமி வீட்டை விட்டு சென்று விடுவார்? எதை புண்ணியமாக செய்தால் மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார் என்று கேட்டார். இதை கேட்ட கிருஷ்ணர் சிறிது சிரித்தார். கருடதேவா, மனித குலத்தின் நன்மைக்காக மிக முக்கியமான கேள்வியை இன்று நீ கேட்டுள்ளாய். இந்த கேள்விகளுக்கான விளக்கம் உனக்கும் மற்றவர்களுக்கும் நன்றாக புரிய வேண்டும் என்பதற்காக நான் இதற்கு ஒரு கதையின் மூலம் பதில் சொல்கின்றேன். இந்த கதையை கவனமாக கேளு என்றபடி பகவான் கிருஷ்ணர் கதை சொல்ல ஆரம்பித்தார். நண்பர்களே, வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேலையா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஸ்துதே, ஓம் நமோ நாராயணா என்று எழுதுங்கள். ஹர்ஷவர்தன் என்ற மகாராஜா குண்டல பிரதேசத்தை ஆண்டு வந்தார். அவரது ஆட்சி நல்லதொரு யுகமாக திகழ்ந்தது. மக்களும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். அவரது ராஜ்யத்தில் உள்ள சந்தைகளில் சாதாரண வியாபாரிகள் உணவு, உடைகள் போன்ற பொருட்களை விற்பனைக்கு கொண்டு வந்தால் அவை மாலை வரை விற்பனையாகாமல் இருந்தால் கூட அந்த பொருட்களை அரசனே வாங்கிக் கொள்வார். எவரும் வெறும் கையோடு திரும்பி செல்லக்கூடாது என்பது அவரது கொள்கையாக இருந்தது. மாலை நேரத்தில் அரசனின் படை வீரர்கள் சந்தைகளுக்கு சென்று விற்பனையாகாத பொருட்களை தகுந்த விலைக்கு வாங்கி வந்து அந்த வியாபாரிகளின் நஷ்டத்தை தவிர்த்தார்கள். இதனால் மக்களும் வியாபாரிகளும் மகாராஜாவை பெருமிதத்துடன் புகழ்ந்து பேசினர். தினம் தினம் மகாராஜாவின் புகழ் உலகம் முழுவதும் பரவியது. மக்கள் மட்டுமல்ல, தேவர்களும் அவரை பாராட்டினர். இது யமதர்மனின் கவனத்திற்கு தோன்றியது. தான தர்மத்தில் பிரசித்தி பெற்ற இந்த அரசனை சோதிக்க யமதர்மன் முடிவெடுத்தார். ஒரு வயதான பிராமணர் போல தன் உருவத்தை மாற்றிக்கொண்டு குப்பை மற்றும் வறுமை நிரம்பிய ஒரு பெட்டியை எடுத்துக்கொண்டு ஹர்ஷவர்தனின் நகரத்திற்கு வந்தார். அந்த பெட்டியின் மூலம் மகாராஜாவை சோதித்து அவரது தர்மத்தின் ஆழத்தை அறிய எண்ணினார் தர்மராஜா. அந்த தரித்திரம் பிடித்த பெட்டியை விற்க சந்தையில் அமர்ந்தார். ஆனால் குப்பைகளை யார் வாங்குவார்கள்? தர்மராஜா நாள் முழுவதும் பிராமணர் வடிவில் அமர்ந்திருந்தார். ஆனால் அவரது குப்பைகளை யாரும் வாங்கவில்லை. மாலை பொழுதில் அரசரின் வேலையாட்கள் வழக்கம் போல் சந்தையில் சுற்றி வந்தார்கள். ஒரு பிராமணர் தனது பெட்டியுடன் அமர்ந்திருப்பதை அவர்கள் கவனித்தார்கள். அவர்கள் பிராமணரிடம் சென்று, ஐயா, தாங்கள் யார்? இந்த நகரத்தில் புதிதாக இருக்கிறீர்களே, உங்கள் பொருட்களை இதுவரை யாரும் வாங்கவில்லையா? இந்த பெட்டியில் என்ன உள்ளது என்று கேள்வி கேட்டனர். அதற்கு பிராமணர், நான் இந்த பெட்டியில் வறுமையை கொண்டு வந்துள்ளேன், அதாவது குப்பைகளை கொண்டு வந்துள்ளேன். அதன் மதிப்பு 1000 பொற்காசுகள் என்றார். அவரின் வினோதமான பதிலை கேட்ட வேலையாட்கள் சிரித்து கொண்டே, ஐயா, நீங்கள் பெட்டியில் குப்பைகளை கொண்டு வந்திருக்கிறீர்கள், இதை யார் வாங்க போகிறார்கள்? கண்டிப்பாக ஒரு ரூபாய்க்கு கூட விலை போகாது என்றனர். பிராமணர் அமைதியாக கூறினார், வேலையாட்களே, யாரும் இதை வாங்கவில்லை என்றால் நான் மீண்டும் வீட்டிற்கு எடுத்துச் செல்வேன். உங்கள் அரசர் எந்த ஒரு வியாபாரியையும் வெறும் கையோடு செல்ல அனுமதிக்க மாட்டார் என்று யாரோ சொன்னது போல தெரிகிறது. பிராமணரின் வினோதமான பேச்சை கேட்டு வேலையாட்கள் திக்குமுக்காடினர். ஒருவரின் மனதில் சந்தேகம் ஏற்பட்டது. இவர் சாதாரண பிராமணர் அல்ல என்று நினைத்து, பிராமணரே, நீங்கள் சரியாக கூறுகிறீர்கள். எங்கள் மகாராஜா எந்த வியாபாரியையும் வெறும் கையோடு அனுப்புவதில்லை. நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்கவும், நாங்கள் மகாராஜாவிடம் சென்று இதை தெரிவிக்கின்றோம் என்றனர். அவர்களில் ஒருவர் உடனே மாளிகைக்கு சென்று, மன்னா, இன்று நமது சந்தையில் ஒரு விசித்திரமான பிராமணர் உள்ளார். அவர் தனது பெட்டியில் குப்பைகளை கொண்டு வந்து அதன் மதிப்பு 1000 பொற்காசுகள் என்கின்றார். இவ்வளவு விலையா குப்பைகளுக்கு? எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தாங்கள் தான் இதற்கு ஒரு தீர்வு சொல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். அரசர் படை வீரரிடம், நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். அந்த வியாபாரியின் பொருட்களை பேரம் பேசி வாங்கி வாருங்கள். அவரை வெறும் கையோடு அனுப்ப முடியாது. இல்லையெனில் என் வார்த்தைகள் பொய்யாகிவிடும் என்று உத்தரவிட்டார். அதன் பெயரில் ராஜாவின் ஊழியர்கள் அந்த பிராமணரிடம் சென்று, ஐயா, உங்கள் பெட்டிக்கு 200 பொற்காசுகளை தருகின்றோம் என்றனர். ஆனால் பிராமணர், படை வீரர்களே, 1000 பொற்காசுகளில் ஒரு பொற்காசுகளை கூட குறைக்க மாட்டேன். நீங்கள் எனது பொருட்களை வாங்க விரும்பினால் வாங்குங்க, இல்லை என்றால் நான் எனது பொருட்களோடு திரும்பச் செல்கின்றேன் என்று கூறினார். அதற்கு பிறகு அரசரின் ஊழியர்கள், இப்பொழுது இந்த பெட்டிக்கு 500 பொற்காசுகளை தருகின்றோம் என்றனர். ஆனால் பிராமணர் திடமாக 1000 பொற்காசுகள் வேண்டும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்றார். வழி இல்லாமல் மீண்டும் அரசரிடம் சென்ற படை வீரர்கள், அரசே, நாங்கள் அந்த குப்பை பெட்டிக்காக 500 பொற்காசுகளை தர தயாராக இருந்தோம். ஆனால் அவர் 1000 பொற்காசுகளை தான் கேட்கின்றார் என்றனர். அதற்கு மன்னர் ஹர்ஷவர்தன், வீரர்களே, எனது ராஜ்யத்தில் இருந்து யாரையும் வெறும் கையோடு அனுப்ப முடியாது. நான் ஒருபோதும் என் சத்தியத்தை கைவிட மாட்டேன். ஆகவே நீங்கள் அந்த பிராமணரிடம் சென்று அவர் சொல்வதற்கு ஏற்ப 1000 பொற்காசுகளை கொடுத்து அந்த குப்பைகளை வாங்கி வாருங்கள் என்று கூறினார். படை வீரர்கள் பிராமணரிடம் சென்று 1000 பொற்காசுகளை கொடுத்து அந்த பெட்டியை வாங்கினர். பிராமணர் நாணயங்களை எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியுடன் திரும்பி போனார். பின்னர் படை வீரர்கள் அந்த தரித்திரம் நிறைந்த பெட்டியோடு அரண்மனைக்கு திரும்பினர். அந்த பெட்டியை ஒரு ஓரத்தில் வைத்து விட்டனர். இரவு தூங்க வேண்டிய நேரம் வந்தபோது அரண்மனையின் நுழைவு வாயிலில் இருந்து ஒரு அழகான பெண் வெளிப்பட்டாள். அந்த பெண்ணுக்கு 4 கைகள் இருந்தன. அவளது கைகளில் தாமரை பூக்களை தாங்கி வைத்திருந்தாள். அந்த அழகான பெண் பல வகையான நகைகளை அணிந்திருந்தாள்.
அவளின் அழகு பிரகாசித்து இடம் முழுவதும் மின்மினிக்கச் செய்தது. மன்னர் அதை கண்டு ஆச்சரியத்தில் மூழ்கினார். தெய்வமே, நீங்கள் யார்? இந்த இரவில் நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? எங்கிருந்து வருகின்றீர்கள்? எங்கே போகிறீர்கள்? அப்பொழுது அந்த பெண் தன்னை அறிமுகப்படுத்தினாள். அரசே, நான் உங்கள் ராஜ்யத்தின் லட்சுமி. நீங்கள் ஒரு தர்மவான் என்பதால் நான் இங்கு வசிக்கின்றேன். ஆனால் இன்று உங்கள் அரண்மனையில் தரித்திரம் தங்கியுள்ளது. தரித்திரம் இருக்கும் இடத்தில் லட்சுமி ஒருபோதும் தங்கி வாழ்வதில்லை. எனவே நான் இங்கிருந்து செல்ல விரும்புகின்றேன். இதை கேட்ட ராஜா கைகூப்பி நின்று பேசினார். மகாலட்சுமி தாயே, நான் எப்பொழுதும் சத்தியத்தை மீறியதில்லை. அந்த ஒரு காரணத்திற்காக அந்த தரித்திரத்தை ஒதுக்க முடியாது. தயவு செய்து என்னை மன்னிக்கவும். இதை கேட்ட மகாலட்சுமி அழகிய புன்னகையுடன் அரண்மனையை விட்டு வெளியேறினாள். சிறிது நேரம் கழித்து அரண்மனையின் வாசலில் ஒரு அழகான இளைஞன் தோன்றினான். மகாராஜா அவனை நோக்கி கேட்டார், கடவுளே, நீங்கள் யார்? இங்கே எப்படி வந்தீர்கள்? எங்கு செல்ல போகிறீர்கள்? அவன் பதிலளித்தான், அரசே, நான் தான் தர்ம தேவதை. நீங்கள் எப்பொழுதும் தர்மத்தில் ஆட்சி செய்தீர்கள். அதற்காக நான் இங்கு தங்கியிருந்தேன். ஆனால் இப்பொழுது லட்சுமி தேவி உங்கள் அரண்மனையை விட்டு சென்று விட்டார். லட்சுமி இல்லாமல் தானம் செய்ய முடியாது. தானம் இல்லாமல் தர்மத்தை நிலைநாட்ட முடியாது. எனவே நான் இங்கிருந்து செல்ல விரும்புகின்றேன். மகாராஜா அமைதியுடன் கூறினார், தர்ம தேவதையே, உங்களுடைய விருப்பப்படி செல்லலாம். ஆனால் என் சத்தியத்தை கைவிட நான் தயாராக இல்லை. அதன் பிறகு தர்ம தேவதையும் அரண்மனையை விட்டு வெளியேறினான். மீண்டும் சிறிது நேரத்தில் இன்னொரு அழகான மனிதர் அரண்மனையில் இருந்து வெளியே வந்தார். மகாராஜா அவனை நோக்கி கேட்டார், நீங்கள் எங்கே போகிறீர்கள்? அந்த மனிதன் கூறினான், அரசே, நான் தான் யாக தேவதை. நீங்கள் எப்பொழுதும் யாகங்களை செய்து தர்மத்திற்கும் தெய்வத்திற்கும் உழைத்தவராக இருந்தீர்கள். அதனால் தான் நான் உங்கள் அரண்மனையில் வாழ்ந்தேன். ஆனால் இப்பொழுது லட்சுமியும் தர்மமும் இந்த அரண்மனையை விட்டு சென்று விட்டன. லட்சுமி இல்லாமல் யாகம் நடத்த முடியாது. எனவே நான் இங்கிருந்து செல்கின்றேன். ராஜா மன்னிப்பு கேட்டு கூறினார், யாக தேவதையே, உங்கள் விருப்பப்படி செல்லலாம். ஆனால் என் சத்தியத்தை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். அதன் பிறகு யாக தேவதையும் அரண்மனையை விட்டு வெளியேறினார். சிறிது நேரம் கழித்து மிகவும் அழகான மனிதர் அரண்மனையில் இருந்து வெளியே செல்வதை ராஜா பார்த்தார். அதை கண்ட அரசர், ஐயா, நீங்கள் யார்? ஏன் எனது அரண்மனையை விட்டு வெளியே செல்கின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த மனிதர், அரசே, நான் புகழ். உங்கள் நற்பண்புகள் காரணமாக நான் உங்கள் அரண்மனையில் வசித்து வந்தேன். ஆனால் இப்பொழுது லட்சுமி, தர்ம தேவதை மற்றும் யாக தேவதையை உங்களை விட்டு சென்று விட்டனர். இவற்றின் துணையின்றி நீங்கள் புகழுடன் இருக்க முடியாது. ஆகையால் இங்கிருந்து நான் செல்ல நேரிடுகிறது என்று கூறினார். ராஜா மரியாதையுடன் அவரை வழி அனுப்பி வைத்தார். அதன் பிறகு அழகான பெண் ஒருவரும் அரண்மனையில் இருந்து வெளியே வந்தார். அவர் அழகான ஆடைகளை அணிந்திருந்தார். அவரை கண்ட ராஜா, தெய்வமே, நீங்கள் யார்? எந்த காரணத்திற்காக என் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறீர்கள் என்று வினவினார். அந்த பெண், மகாராஜா, நான் கீர்த்தி தேவதை லட்சுமி தானம், யாகம் மற்றும் புகழ் ஆகியோர் உங்களை விட்டு சென்று விட்டனர். அவர் இல்லா இடத்தில் நான் தங்க முடியாது என்று கூறி செல்லச் செய்தார். பின்னர் மிகவும் அழகான மனிதர் ஒருவர் அரண்மனையில் இருந்து வெளியே வந்தார். அவரை பார்த்த ராஜா, கடவுளே, நீங்கள் யார்? ஏன் என் அரண்மனையை விட்டு வெளியேறுகிறீர்கள் என்று கேட்டார். அந்த நபர், மகாராஜா, நான் சத்திய தேவதை. நீங்கள் ஒரு உண்மையான நீதி அரசர் என்பதால் நான் இங்கு வசித்தேன். ஆனால் இப்பொழுது லட்சுமி, தானம், யாகம், புகழ், கீர்த்தி ஆகியோர் உங்களை விட்டு சென்று விட்டனர். அதனால் நான் இங்கிருந்து செல்ல வேண்டியதாகி உள்ளது என்றார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அரசன், சத்திய தேவதையே, நீங்களும் என்னை விட்டு செல்கிறீர்களா? ஆனால் நான் ஒருபோதும் உங்களை தியாகம் செய்யவில்லை. நான் சத்தியத்தையும் எனது கொள்கையையும் விடாமல் இருக்கவே எல்லோரும் என்னை விட்டு சென்று விட்டனர். ஆனால் நீங்கள் என்னை விட்டு செல்லலாமா? நான் எனது சத்தியத்தை பாதுகாக்க வறுமையை கூட என் வீட்டில் வைத்துக் கொண்டேன். என் ராஜ்யத்தில் இருந்து யாரும் வெறும் கையுடன் செல்ல மாட்டார்கள் என்று உறுதியளித்தேன். யாரும் விற்க முடியாத பொருட்களை மாலை நேரத்தில் நான் வாங்கிக் கொள்வேன் என்று வாக்குறுதி அளித்தேன். அதனால் தான் அந்த பிராமணரின் வறுமையை 1000 பொற்காசுகள் கொடுத்து வாங்கினேன். அந்த வறுமையால் தரித்திரம் வாசம் செய்யும் இடத்தில் லட்சுமி தேவி இருப்பதில்லை என்பதால் அவர் வெளியேறினார். அவருடன் யாகம், தானம், புகழ் மற்றும் கீர்த்தி ஆகிய தேவதைகளும் என்னை விட்டு சென்று விட்டனர். என் வார்த்தையை நிலைநிறுத்த நான் இத்தனை தியாகம் செய்தேன். இப்பொழுது நீங்களும் என்னை விட்டு செல்ல நினைக்கிறீர்களா? அரசரின் உண்மையான இந்த வார்த்தைகளை கேட்ட சத்திய தேவதை, அரசே, தாங்கள் எனக்காக இவ்வளவு பெரிய தியாகம் செய்திருப்பதால் நான் உங்களை விட்டு ஒருபொழுதும் செல்ல மாட்டேன். இங்கேயே தங்கி விடுகிறேன் என்றார். இதை சொல்லி சத்திய தேவதை மீண்டும் அரண்மனைக்குள் சென்று விட்டார். சிறிது நேரத்திற்கு பிறகு ஒரு அழகான பெண் மறுபடியும் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தார். அந்த பெண்ணை பார்க்க வந்த அரசன், நீங்கள் கீர்த்தி தேவதை தானே, என்னை விட்டு பிரிந்து சென்ற பிறகு ஏன் மறுபடியும் அரண்மனைக்கு வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு கீர்த்தி தேவதை, அரசே, எனக்கு லட்சுமி, யாகம், தானம் இல்லாமல் வாழ முடியும். ஆனால் சத்தியம் இல்லாமல் வாழ முடியாது. உண்மை எங்கு இருக்கிறதோ நானும் அங்கேயே இருப்பேன் என்றார். இதை கேட்ட அரசன் கீர்த்தியை வரவேற்று அவர் அரண்மனைக்குள் சென்றார். புகழ் மீண்டும் அரண்மனைக்குள் வந்தார். அரசர் அவரிடம், தாங்கள் என்னை விட்டு சென்ற பிறகு ஏன் திரும்பி வந்தீர்கள் என்று கேட்டார். அதற்கு புகழ், அரசே, ஒருவர் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் எவ்வளவு தானம் செய்தாலும் சத்தியத்தின் துணை இல்லாமல் புகழ் பெற முடியாது என்றார். அடுத்து யாக தேவதை, அரசே, ஒருவர் எவ்வளவு வசதியாக இருந்தாலும் எவ்வளவு தானம் செய்தாலும் சத்தியம் இல்லாமல் அவர் செய்யும் யாகத்தால் எந்த பலனும் கிடையாது. சத்தியம் எங்கு இருக்கிறதோ அங்குதான் நானும் இருக்க விரும்புகின்றேன் என்று கூறினார். அதன் பிறகு தர்ம தேவதையும் திரும்பி வந்தார். அரசர் தர்ம தேவதையிடம், நீங்கள் திரும்பியதற்கு காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு தர்ம தேவதை, அரசே, ஒருவர் எவ்வளவு பெரிய செல்வந்தனாக இருந்தாலும் சத்தியம் இல்லாதவரானால் தானம் செய்ய மனம் வராது. எனவே நான் திரும்பி வந்தேன் என்று கூறினார். இவருக்கு பின்னால் அன்னை மகாலட்சுமி தானே மறுபடியும் அரண்மனைக்குள் வந்தார். அரசர் மகாலட்சுமியிடம், தாயே, தாங்கள் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டீர்கள். இப்பொழுது எந்த காரணத்திற்காக திரும்பி வந்தீர்கள் என்று கேட்டார். மகாலட்சுமி நகைச்சுவையுடன், அரசே, புகழ், தர்மம் மற்றும் உண்மை அனைத்தும் உன்னிடம் இருக்கலாம். ஆனால் லட்சுமியின் துணை இல்லாமல் இவை அனைத்தும் உனக்கு பயன் தராது. உன் சத்தியத்தை சோதிக்கவே இந்த நாடகத்தை நடத்தினேன். இப்பொழுது உனது அரண்மனை முழுமையாக நிறைந்துள்ளது. பின்னர் மகாலட்சுமி தனது அருளால் வறுமை நிறைந்த அந்த பெட்டியை தங்கம் மற்றும் ரத்தினங்களால் நிரப்பினாள். அரசே, எனது அருள் ஒருவர் மீது இருந்தால் வறுமை நிறைந்த இடம் கூட செல்வத்தால் நிரம்பும் என்று கூறினார். அதன் பிறகு மகாலட்சுமி அரசனை ஆசீர்வதித்து அரண்மனையில் அமைதியை நிலைநாட்டி மறுபடியும் சென்று விட்டாள். அவளது அருள் காரணமாக அந்த குப்பை பெட்டி தங்கம் மற்றும் ரத்தினங்களால் நிரம்பியது. மேலும் ராஜ்யம் செழிப்புடன் காணப்பட்டது. சிறிது நேரம் கழித்து யமதர்மன் அதே பிராமணர் வடிவத்தில் அரண்மனைக்கு வந்தார். அரசர் அவரிடம், ஐயா, தாங்கள் யார்? என்ன காரணத்திற்காக இங்கு வந்தீர்கள் என்று கேட்டார். மன்னன் கேள்வியை கேட்டவுடன் பிராமணர், மன்னா, நான் தான் யமதர்மன். உங்கள் சத்தியத்தை சோதிக்கவே ஒரு பிராமணர் வடிவில் 1000 பொற்காசுகளை பெற்றுக்கொண்டு அந்த வறுமை நிறைந்த பெட்டியை உங்களுக்கு தந்தேன். ஆனால் உங்கள் சத்தியத்தின் வலிமையால் நீங்கள் என்னை வென்று விட்டீர்கள். இப்பொழுது நான் உங்களுக்கு ஒரு வரம் தர விரும்புகின்றேன். என்ன வரம் வேண்டும் என்று தயங்காமல் கேளுங்கள் என்றார். அதை கேட்ட ஹர்ஷவர்தன், தர்மராஜா, உங்களது தரிசனத்தால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். தயவு செய்து எப்பொழுதும் உங்கள் கிருபையை என் மீது வைத்திருங்கள். எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை என்று வணங்கி நின்றார். இதை கேட்ட யமதர்மன் மன்னனை ஆசீர்வதித்தார். இக்கதையை சொல்லி முடித்த பின்னர் பகவான் கிருஷ்ணர், கருடதேவா, உண்மையான சத்தியத்தின் காரணமாக ஹர்ஷவர்தன் தனது செல்வத்தையும் புகழையையும் திரும்ப பெற்றுக்கொண்டான். எனவே மனிதன் சத்தியத்தை ஒருபொழுதும் அவமதிக்க கூடாது. ஒருவர் எப்பொழுதும் உண்மையை பின்பற்ற வேண்டும். சத்தியத்தின் பாதையில் நடப்பவர்கள் வீட்டில் லட்சுமி, தானம், யாகம், புகழ் மற்றும் கீர்த்தி எப்பொழுதும் வாசம் செய்வது நிச்சயம் என்று கூறினார்.